நமக்கு இங்க ஒரு வட்டத்தை கொடுத்திருக்காங்க. இந்த வட்டத்தோட பரப்பளவு முப்பத்து ஆறு பை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பரப்பளவு அப்படிங்கறத ஆங்கிலத்துல ஏரியான்னு சொல்லுவாங்க. அதாவது ஏரியா சமம் முப்பத்து ஆறு பை. இப்போ இத வச்சுக்கிட்டு இந்த வட்டத்தோட சுற்றளவை கண்டுபிடிக்க முடியுமா? நீங்க அத பத்தி கொஞ்சம் யோசிச்சு தான் பாருங்களேன். கேள்விய நல்லா புரிஞ்சுக்கிட்டா நம்மால விடை கொடுக்க முடியும். சரி, உங்களுக்கு நான் ஒரு குறிப்பு கொடுக்கறேன். இப்போ பரப்பளவுல இருந்து நம்மால ஆரத்தை கண்டுபிடிக்க முடியும் இல்ல? ஆ, அந்த ஆரத்தை வச்சு நம்மால அதோட சுற்றளவு என்ன அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். இப்போ பரப்பளவு அப்படிங்கிறது முப்பத்து ஆறு பை அப்படின்னு கேள்வியிலேயே கொடுத்துட்டாங்க. இப்போ அது எதுக்கு சமம் அப்படின்னா பை ஆறு அடுக்கு ரெண்டுக்கு சமம். அதாவது முப்பத்து ஆறு பை சமம் பை ஆறு அடுக்கு ரெண்டு. இத தெளிவா புரிஞ்சுக்கிறதுக்கு நான் இத வேற ஒரு வண்ணத்துல குறிச்சிக்கிறேன். இங்க ஒரு சமன்பாட்டை நம்மால அமைக்க முடியுது. அதாவது பை ஆறு அடுக்கு ரெண்டு சமம் முப்பத்து ஆறு பை. இப்போ நாம இதோட ஆரத்தை கணக்கிட போறோம். அதுக்கு முதல்ல செய்ய வேண்டியது ரெண்டு பக்கமும் பையால வகுக்கணும். அப்படி செய்யறப்போ இங்க இருக்கக்கூடிய பையும் பையும் அடிபட்டு போயிடும், இந்த பக்கமும் பையும் பையும் அடிபட்டு போயிடும். அப்போ நமக்கு ஆறு அடுக்கு ரெண்டு சமம் முப்பத்து ஆறு அப்படின்னு கிடைக்கும். இப்போ இத நாம கணித சமன்பாடு மாதிரி தீக்கலாம். சரி, அதுக்கு நாம என்ன பண்ணணும் அப்படின்னா முப்பத்து ஆறோட நேர்மறை அப்புறம் எதிர்மறை வர்க்க மூலங்களை எடுக்கணும். அப்படி பண்ணும்போது ஆறு அப்படிங்கிறது கூட்டல் ஆறாவோ இல்லனா கழித்தல் ஆறாவோ இருக்கலாம். இந்த இடத்துல தான் நாம ஆறு அப்படிங்கிறது தூரத்தை குறிக்குது அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. அப்போ நமக்கு இங்க நேர்மறையாத்தான் தேவைப்படும். அப்போ நாம இங்க நேர்மறையாத்தான் பார்க்கிறோம் இல்லையா? இங்க முப்பத்து ஆறோட வர்க்கமூலம் என்னன்னு பார்த்தா ஆர் சமம் ஆறு தான், அதாவது கூட்டல் ஆறு. இதை வச்சுக்கிட்டு தான் நாம இப்போ சுற்றளவை கண்டுபிடிக்க போறோம். சுற்றளவு அப்படிங்கிறது எதுக்கு சமம்? ரெண்டு பை ஆறுக்கு சமம் இல்லையா? ஆங்கிலத்துல சுற்றளவை சர்க்கம்ஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அத இப்ப நான் எழுதிக்கிறேன். சர்க்கம்ஃபரன்ஸ் சமம் ரெண்டு பை ஆர். இங்க ஆறுங்கிறது ஆறுக்கு சமம். இது நாம ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ரெண்டு பை பெருக்கல் ஆறு, இது எதுக்கு சமம் சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டு முறை ஆறு அப்படிங்கிறது பன்னிரெண்டு. அப்போ பன்னிரெண்டு பைக்கு சமம். இப்போ நேரடியா சொல்லணும் அப்படின்னா பரப்பளவு முப்பத்து ஆறு பை அப்படிங்கிறது பை ஆறு அடுக்கு ரெண்டு.
அதுல இருந்து ஆரத்தோட மதிப்பு ஆறுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அதை வச்சுக்கிட்டு சுற்றளவு பன்னிரண்டு பை அப்படின்னு நம்மால கண்டுபிடிக்க முடிஞ்சுது. இப்படித்தான் நீங்க ஒவ்வொரு கணக்குலையும் பரப்பளவை வச்சு சுற்றளவை கண்டுபிடிக்கணும்.